கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனத்தின் சத்தியங்களை எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல ஆறாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீஷரும் அவரோட கூட வந்தார்கள். ஓய்வு நாளான போது ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த யவீரோடைய பொண்ணை வந்து அவர் குணப்படுத்திட்டாரு, உயிரோட எழுப்பிட்டாரு. இப்ப எங்க வர்றாருன்னா தாம் வளர்ந்த ஊருக்கு வர்றாரு. அவர் வளர்ந்த ஊருக்கு, சொந்த ஊருக்கு வர்றாரு. அங்கே யாரு கூட வர்றாங்க? சீஷர்களும் கூட வர்றாங்க. அப்ப ஓய்வு நாளான போது, ஓய்வு நாள் என்ன பண்றாரு? ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்றாரு. அங்கே என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, எங்க இருக்காரு? அவருடைய ஊர்ல இருக்காரு. நிறைய பேர் கேட்குறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்டு என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது? இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார். இதுல என்ன நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, முக்கியமா பார்க்க வேண்டியதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போதும் இந்த காலகட்டத்திலும் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. என்னது அப்படின்னா, ஒருவரை நாம் தியா அதாவது ஒருவரை பற்றி நாம யோசிக்கும் போதோ, ஒருத்தவங்களை பத்தி எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தியானிக்கும் போதோ, அவங்கள முதல்ல நம்ம கண்களினால் பார்க்கக்கூடிய இந்த மாம்ச சம்பந்தமான விஷயத்தை வச்சு நம்ம அவங்கள பார்க்கவே கூடாது. ஏன்னா இவர்களெல்லாம் நம்ம கூட தானே இருந்தாங்க, இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா, இவங்களுக்கு இவ்வளவுலாம் எப்படி கிடச்சிச்சு அப்படின்ட்டு ஒரு அவங்க கேள்வியா கேட்கல, அவிசுவாசமா பேசுறாங்க. அதுதான் இங்க இருக்கிறது. நல்லா நம்ம கவனிக்கணும். இன்னைக்கும் நம்ம கூட இருக்கவங்கள ஒரு ஞானமாவோ உண்மையிலேயே தேவனுடைய பயத்துல அவருடைய அறிகிற அறிவை நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, ஏத்துக்க முடியாது. ஏன்னா எப்படி இவங்களுக்கு தெரியும், இவங்களை சொல்றதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? ஏத்துக்கிட்டோம்னா இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க, நம்மளோட யார இவங்களை என்ன பண்ணிடுவாங்க, உயர்த்தி புகழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன ஆயிரும், பொறாமை ஆயிரும். பொறாமையில அவங்கள என்ன பண்ணிடுறாங்க, மட்டம் தட்டுறாங்க. இது மொதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, மாம்ச கண்களில் வச்சு பார்க்கறது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு எப்போதுமே அந்த சுத்தி இவ நம்ம பார்த்து வளர்ந்த பையன் இப்படி பேசுறானா அப்படிங்கிற ஒரு எகத்தாளமான ஒரு ஏளனமான ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தினாலதான் என்ன பண்ண முடியல, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியல. இயேசு கிறிஸ்துவ தோற்றத்தின்படி வெளிப்படையா அவங்க என்ன பண்றாங்க, எடை போடுறாங்க. அவர் மனுஷகுமாரனாக வந்திருக்காரு. தேவன் தேவகுமாரன் மாம்சத்தை எடுத்துட்டு வந்து மனுஷகுமாரனா வந்து பிறந்ததே பெரிய அற்புதம். இது அவங்களால என்ன பண்ண முடியாது, புரிஞ்சுக்கவே முடியாது. அப்படி அவ்வளவு புரிய முடியாத அவர்கள் சீஷர்கள் கூட என்ன பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது அண்ட சராசரங்களையும் இவர் மூலமா படைக்கப்பட்டது. இவ் அவரே என்ன ஆகுறாரு, படைக்கப்பட்ட ஒரு படைப்பு மாதிரி வர்றாருன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அப்படி யாரும் இவங்க யோசிக்கல. இவங்க எப்படி யோசிச்சுட்டாங்கன்னா, நம்ம பார்த்து வளர்ந்த பையன் இவ்வளவுலாம் எப்படி தெரியும், எப்படி இவன் ஒரு சாதாரண ஒரு தச்சன், ஒரு கார்பெண்டரோட பையன், ஒரு சாதாரண இவங்க அம்மாவை பத்தி தெரியும், மரியாளு இவங்க கூட பிறந்தவங்கலாம் தெரியும், அவங்கெல்லாம் இப்படி இல்லை, இவன் மட்டும் என்ன இப்படி வித்தியாசமா இருக்கான் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்றாங்க, கேள்விகள் கேட்கல, சந்தேகத்தோட கேட்கல. இவங்க கேட்கறதே இவங்க எப்படி வரலாம், இதை இவனெல்லாம் எப்படி நம்ப முடியும் அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்துவ அவிசுவாசமாக அவங்க பாக்குறாங்க. அப்படி அவிசுவாசமா பார்க்கும்போது அவர் சொல்றது மட்டும் கேட்குமா காதுல? கட்டாயம் கேட்காது. இதை எதுக்கு இன்னைக்கு உள்ள காலகட்டத்திலையும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாக்குறோம்னா, இன்னைக்கும் பரவலாக இப்படிதான் ஓடிட்டு இருக்குது. நம்ம குடும்பத்திலேயே யாராவது ஒரு நல்ல சத்தியத்தை கண்டுபிடிச்சு இல்ல சத்தியத்தை உணர்ந்து இதுதான் மெய்யான வழி அப்படின்ட்டு குடும்பத்தார்கிட்ட போய் சொன்னோம்னா கேட்டுருவாங்களா? நான் உன்னைய பெத்து வளர்த்தேன், நீ எனக்கு வந்து சொல்றியா அப்படின்னு அம்மா கேட்பாங்க. அப்பா எப்படி கேட்பாங்க, நான் தான் உன்னை தூக்கி வளர்த்தேன், உனக்கு மட்டும் புதுசா ஞானம் வந்துருச்சோ அப்படின்னு கேட்பாங்க. அதாவது அம்மா அப்பாவும் அவிசுவாசியாலா இருந் இருக்கும் பட்சத்துல சொல்றேன். அதே மாதிரி கணவன் மனைவி அப்படின்னா இவங்க செய்யற வீட்டுல என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். இவங்களுக்கு என்ன அப்படி புதுசா என்னமோ கிடைச்சிருச்சோ ஞானம் அப்படின்ட்டு இருக்கும். அப்ப குடும்பத்துல உள்ளவங்கனால என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவர்கள் வெறும் மாம்ச கண்களாலேயே அவர்களோட என்ன பண்ணிருக்காங்க, பழகிருக்காங்க. உண்மையான அன்புல, உண்மையான ஒரு உள்ளான சந்தோஷத்துல அன்புல அவங்களோட பழகி இருந்தாங்க அப்படின்னா அவங்க இப்படி உண்மையிலேயே அவரை பத்தி அறியிற அறிவை வந்து சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆகும், பரவாயில்லையே தேவன் இப்படிலாம் வெளிப்படுத்துறாருன்னு அன்பு செய்ய தான் தோணும். இன்னும் அதிகமா அவர் பின்னால போகணும் தான் ஆசை வரும். இதுக்கு பெரிய எடுத்துக்காட்டே மரியாள் தான், இயேசு கிறிஸ்துவின் தாய் மரியாள். ஏன் அப்படின்னா, நான் பெத்த குழந்தை அப்படி என்ன தெரிய போகுது அப்படின்னு அவங்க நினைக்கல. நான் பெற்ற குழந்தை வந்து பரிசுத்தாவியால் உரு உருவாக்கப்பட்டது, அவர் என்ன சொல்றாரோ அதுதான் மெய்யானது அப்படின்ட்டு அவருக்கே பெற்ற தாயே சீஷியாக மாறுகிறாங்க.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவருடைய சகோதரர்களே என்ன பண்றாங்க, அவர் பின்னால போறாங்க. யாக்கோபு அவருடைய சகோதரர். அப்ப ஏதோ ஒரு காலகட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா மனமாற்றம் நடக்குது. ஆனா சுற்றி உள்ள ஜனங்கள் இன்னும் எப்படிதான் நினைக்கிறாங்க, இப்படி நம்ம பார்த்து வளர்ந்த பையன், நம்ம தெருவில் விளையாண்ட பையன், இவனுக்கெல்லாம் எப்படி ஞா ஞானம் இருக்கும், அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு அவிசுவாசமான ஏளனமான ஒரு மட்டமான ஒரு நினைவு இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நமக்கு ஏற்றுக்கொள்ளாதவங்க யாருன்னா முதல்ல நம்ம வீட்டில் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. நம்ம ஏதாவது சொன்னோம்னா இதுக்கு இவ்வளவு நேத்து ம முளைச்சோம் காலான்னு, நேத்து முளைச்சது இதுக்கு இவ்வளவு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஏளனமா நினைப்பாங்க. அந்த சூழ்நிலையில நம்ம என்ன ஆயிடக்கூடாது, துவண்டு போயிடக்கூடாது, கட்டாயம் துவண்டு போயிடக்கூடாது. ஏன் அப்படின்னா என்றைக்கும் தேவன் நம்ம கூட இருக்காரு. இயேசு கிறிஸ்துக்கே அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நடந்திருக்கு. அப்ப நமக்கும் அதே சூழ்நிலை கட்டாயம் நடக்கும். அப்படி நடந்தாதான் உண்மையிலேயே நம்ம அவரை தேடுறோம்னு அர்த்தம். இந்த மாதிரி அதாவது வீட்டில் உள்ளவங்களே எதிர்க்கிறாங்க, வீட்டில் உள்ளவங்களே சொல்ல அதாவது ஏற்றுக்கொள்ள தயங்குறாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கும் பட்சத்துல நம்ம சோர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது கட்டாயம் நடந்துதான் ஆகும். ஏன்னா சுற்றி உள்ளவங்கெல்லாம் எந்த கண்கள்ல பாக்குறாங்க, மாம்ச கண்கள்ல பாக்குறாங்க. அவர்களுக்கு எதெல்லாம் முக்கியம்னா இந்த உலகத்துல கடைபிடிக்கிற பாரம்பரியமும் சடங்காச்சாரங்களும் பிளஸ் இந்த நம்ம பார்த்து வளர்ந்த பையன் அப்படின்னு சொல்லி கா பாக்குற அந்த மாம்ச பார்வையில் தான் அவங்களுக்கு முக்கியமா தெரியுது. அதை தாண்டி நம்ம மனசுக்குள்ள என்ன தேவை, நம்ம ஆத்மாவுக்கு என்ன தேவை, தேவனை அறிகிற அறிவு தேவை, அவ தேவனை அறிகிற அறிவு தான் அது நம்மளுடைய ஆத்மாவுக்கு சாப்பாடு அப்படின்ட்டு யாரும் என்ன பண்ணல, புரிந்து கொள்ளல. அது எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தவராக இருந்தாலும் சரி, எல்லாருமே எப்படிதான் பாக்குறாங்க, ஒவ்வொரு மனுஷனையும் மாம்ச கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. இதனாலதான் என்ன ஆகுது, இச்சைகளும் அதிகமாகுது, இதனாலதான் ஆசைகளும் அதிகமாகுது, இதனாலதான் எல்லாமே எல்லாமே எல்லா பாவங்களுக்கும் எப்படி வேறா போகுதுன்னா அவரை அறிய முடியாத அளவுக்கு பரிசுத்தாவிக்கு விரோதமான பாவமாகவும் அமைஞ்சிருது. அப்ப நம்ம கூட இருக்கிறவங்க, இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம கூட இருக்கவங்க ஏதோ ஒரு விதத்துல அவரை அறிகிற அறிவுல சத்தியத்தை தெரிஞ்சுக்கிறதுல முன்னேறி போறாங்கன்னா அவர்களை என்ன பண்ணணும், அவர்களை வாழ்த்தி அப்ரிஷியேட் பண்ணி அவர்களை இன்னும் என்ன பண்ணணும், அதிக அதிகமா அவருக்கு ஊழியம் செய்வதற்கு அவர்களை நம்ம என்கரேஜ் பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். அதை விட்டுட்டு இவங்க இப்படியா அவங்க அப்படியா அப்படின்ட்டு இன்னைக்கு சபைக்குள்ள நிறைய பரவலாக நடந்து கொண்டு இருக்குது. அதனாலதான் இந்த சம்பவம் நமக்கு இன்ற காலகட்டத்துக்கும் ரொம்ப முக்கியமானதாக இருக்குதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்ப இதுல சபைகளுக்குள்ளேயும் எப்படின்னா, நான் பத்து வருஷமா சபைக்கு வரேன், இது நேத்து வந்தது, போன மாசம் வந்தது, கடவுளை பத்தி பேசுதா அப்படின்னு ஒரு போட்டி. நான் முப்பத்தஞ்சு வருஷமா வர்றேன், இது அஞ்சு வருஷம் தான் வருது, இதெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்குது கடவுளுடைய வார்த்தையை, இதுக்கெல்லாம் தெரியுது அப்படின்ட்டு சபைகளுக்குள்ள என்ன இருக்குது? போட்டி, பொறாமை எல்லாம் இருக்குது. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? முந்தினோர் பிந்தினோர் ஆவர், பிந்தினோர் முந்தினோர் ஆவர் இருக்கு. நம்ம எவ்வளவு காலம் அவ சபைக்கு போறோம்னு முக்கியம் இல்ல, எவ்வளவு தூரம் அவர்கிட்ட நெருங்கி இருக்கோங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. ரொம்ப பேரு இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்க்கலான்னா, ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா சில பேர் எப்படி போவாங்க? நடந்து போகலாம், இல்லை சைக்கிளில் போகலாம், இல்லை பஸ்ஸில் போகலாம், இல்லைன்னா ஃப்ளைட்டில் போகலாம். இதில் எதில் போனால் சீக்கிரமாக போகலான்னா ஃப்ளைட்டில் போனால் தான் சீக்கிரம் போகலாம். நடந்து போகிறவங்க ஒரு ஊருக்கு ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு நடந்து போகிறாங்கன்னா எவ்வளவோ நாள் ஆகும், ரொம்ப நாட்கள் ஆகும், ரொம்ப மாதங்கள் ஆகும். அப்போ பின்னாடி கிளம்பி ஃப்ளைட்டில் போனாங்கன்னா அவங்க என்ன ஆயிடுவாங்க? சீக்கிரம் போய் சேர்ந்துருவாங்க. அப்போ இதில் என்ன முக்கியம்னா, எவ்வளவு நாட்களாக நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளவு சீக்கிரமாக தூ அந்த தூரத்தை நான் எவ்வளவு தூரம் கடந்து அவர் பக்கத்தில் சேர்ந்துருக்கேங்கிறதா முக்கியம். அப்போ ஒருத்தவங்கனால எவ்வளவு பக்கத்தில் அவரை நெருங்க முடியுதோ அவங்கனால மட்டும்தான் அவரை நிறைய புரிஞ்சுக்கிட்டு அவரை பற்றி மற்றவங்கள்ட்ட சொல்ல முடியும். அப்ப யாரா இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சிறு குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வயதான முதியவராக இருந்தாலும் சரி, இல்லை நேத்து சபைக்கு வந்த புதிய விசுவாசியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, யா எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது பொருளாதாரத்துல கீழே இருந்தாலும் சரி, மேல இருந்தாலும் சரி, வியாதிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் யாரா யாராவது இருந்தாலும் தேவனை பக்கத்துல இருந்து நெருங்கி அவருடைய சத்தியத்தை புரிந்து கொண்டாங்கன்னா அதை நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். அவர்கள் அதை பத்தி சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றுக்கொள்ற தன்மையில இருக்கணும். முதல்ல இது ரெண்டு கேரக்டர், ரெண்டு தரப்புல இருந்து நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும், அதை பத்தி கண்டுக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நமக்கு அது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளை ஏற்றுக்கொள்ளாம விட்டாங்கன்னா நம்ம அதை பத்தி கண்டுக்கணும்னு அவசியம் இல்லை, துவண்டு போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம்? அதை கண்டுக்காம, ஏன்னா இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை எதிர்கொண்டு போயிட்டே இருக்கணும். இப்ப இரண்டாவது தரப்புல எப்படி சொல்றோம் அப்படின்னா, அந்த நம்ம பக்கத்திலே இருக்கிறவங்க உண்மையிலேயே அவருடைய சத்தியத்தை வெளியில சொல்றாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும்? இந்த சகோதரன் இந்த கூட இருந்தாங்கல்ல ஊர்க்காரவங்க செஞ்ச மாதிரி நம்ம செய்யாம என்ன பண்ணணும்? அவரை ஏற்றுக்கொள்ளணும். அவங்க என்ன சத்தியம் சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்கணும். சாந்தமா இருந்து பழகிக்கணும். உடனே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இப்ப வந்தவங்க இவங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு போட்டி போடக்கூடாது. நம்ம என்ன சொல்லக்கூடாது, பொறாம பண்ணக்கூடாது. அவங்கள பத்தி மற்றவங்கள்ட்ட இன்னும் ஏச்சி ஏச்சி சொல்லவே கூடாது, தப்பாவும் சொல்லக்கூடாது. இது எல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணா இது உண்மையான கிறிஸ்துவின் சபையா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லவே இல்லை. கிறிஸ்துவின் மனவாட்டியான சபையா கிடையாது. அவர் உண்மையான உண்மையாவே அவர் மேல யார் அன்பு வச்சிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாரு உண்மையான சத்தியத்தை சொல்றாங்களோ அவங்க கிட்ட கிறிஸ்துவ பார்ப்பாங்க. கிறிஸ்துவ அவங்க கிட்ட பார்த்தாங்கன்னா கட்டாயம் அவங்கள என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. அப்படி பார்க்க தவறுகிறவர்கள்னாலதான் என்ன ஆகுது, இந்த பொறாமை போட்டிலாம் வந்துட்டு பிரச்சனை பெருசாகுது. இதை தான் இன்னைக்கு நம்ம இந்த சம்பவத்துல இருந்து பார்க்குறோம். அதாவது மொ நம் மொதல் தரப்பு நம்ம தரப்புல இருந்து பார்த்தோம். அடுத்தது வந்து எதுல இருந்து பார்க்குறோம், அந்த சுத்தி உள்ளவங்க தரப்புல இருந்து நம்ம இருந்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப நம்ம நம்மளை யாராவது அசிங்கப்படுத்தினாலும் நம்ம அதுக்கு கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நம்மளும் மற்றவங்கள போய் என்ன பண்ணக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது. அப்படி யாராவது சத்தியத்தை உண்மையாவே சொல்றாங்க, தே கிறிஸ்துவ உடைய சாயலை பிரதிபலிக்கிறாங்கன்னா அவர்களை நம்ம என்ன பண்ணணும், ஏற்றுக்கொள்ளணும், அவர்களை வாழ்த்தணும், அவர்களை உற்சாகப்படுத்தணும். கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவங்களுக்கு கா கா பார்த்து அவர்களுக்கு என்ன பண்ணணும், வாழ்த்துதல் சொல்லி அவர்களுக்கு இன்னும் ஆத்ம ஆதாயப்படுத்துவதற்கு அவர்களுக்கு என்ன பண்ணலாம், உதவி செய்யலாம். இதை தான் நம்ம இந்த விஷயத்துல இருந்து பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, அஞ்சாவது வசனத்துல, அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதம் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார். அப்படின்னா என்ன சொல்ல வர்றார்னா, இந்த மாதிரி இடரல்னாலதான் என்ன பண்ண முடியல, அவரால் வேற எந்த அற்புதமும் நிறையவே செய்ய முடியாது. இங்கதான் நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு ஸ்டெப்பு வச்சாதான் அவரால் என்ன பண்ண முடியும், எதுவுமே செய்ய முடியும், நமக்குள்ள வர முடியும், நம்ம கிட்ட அற்புதம் செய்ய முடியும், நம்ம கிட்ட அவரை பத்தின எல்லா விசேஷங்களையும் நமக்கு தெரியப்படுத்த முடியும். அதை விட்டுட்டு நம்ம இடரல் அடைஞ்சோம் அப்படின்னா அவரால் என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இது ஒரு பெரிய சத்தியம், ரகசியம். தேவனால் கூடாது ஒன்றுமே இல்லைதான், அது உண்மைதான், சத்தியம்தான். ஆனா அவராலையும் ஒன்னும் செய்ய முடியாது அப்படிங்கிறது இந்த வசனத்துல இருக்கு பாருங்க. வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல், ஏன்னா செய்ய முடியாது, நம்ம அனுமதிக்கலைன்னா இயேசு கிறிஸ்து நமக்குள்ள என்ன பண்ண முடியாது, உள்ள வர முடியாது.
அதை தான் இங்க நமக்கு காமிக்கிறாரு. நம்ம அவரை அனுமதிச்சாதான் அவரால் ஏதாவது செய்ய முடியும். நம்மளுடைய ஒத்துழைப்பு ஒரு பங்காவது ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சாதான் அவர் என்ன பண்ணுவாரு, முழுசா நம்மளை ஏற்றுக்கொள்வார், முழுசா அவர் நமக்குள்ள வருவார். இல்ல நான் கதவை பூட்டிக்குவேன், எதுவுமே நான் நீங்க சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னா அவரால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அவரு அன்பும் நீதியும் உள்ளவர். அதுதான் இங்க முக்கியமானது. அவர் யாரையும் கம்பல் பண்ணி என்ன பண்ண மாட்டாரு, அன்பு செய்ய வைக்கணும்னு பார்க்க மாட்டாரு. அவங்களுக்கா அன்பு செய்யணும், அவங்களா என்கிட்ட வரணும், அதை தான் பார்ப்பாரு. அதை எப்படி பார்க்காம வர வைப்பாருன்னா அவருடைய அன்பை காமிச்சு வர வைப்பாரு. அந்த அன்பை யாரு உதாசீனப்படுத்துறாங்களோ, இந்த மாதிரி உதாசீனப்படுத்துறாங்க பாத்தீங்களா, இடரல் அடைகிறாங்களா, அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல அவரால் என்ன பண்ண முடியாது, அவரும் வல்ல வர முடியாது, அவருடைய வல்லமையும் வெளில வராது, அவருடைய எந்த விதமான செயல்களும் அற்புதமும் அங்கே நடக்க முடியாது. அதனாலதான் நம்ம எப்படி இருக்கணும்னா சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருந்து அவருடைய சாயலை யார் பிரதிபலிக்கிறாங்கன்னு பார்த்து நம்ம அவர்களை ஏற்றுக்கொள்ளணும். அப்ப கிறிஸ்துவையே ஏற்றுக்கொண்ட மாதிரி அதே மாதிரி நாமும் அவரை உண்மையிலேயே நம்ம கற்றுக்கொண்டோம்னா அதை நம்ம என்ன பண்ணணும், வெளியில சொல்லும்போது நம்ம குடும்பத்துக்கிட்டேயே என்ன இருக்கும் என்ன இருக்கும் எதிர்ப்புகள் கட்டாயம் வரும். சொந்த வீட்டிலேயே எதிர்ப்பு வந்தாதான் நம்ம உண்மையிலேயே அவர் பின்னால போறோம்னு அர்த்தம். இதுல ரொம்ப முக்கியமானது, சொந்த வீட்டுல உள்ளவங்க அவிசுவாசிகளா இருந்தா எதிர்ப்பு வரும். சில நேரங்களில் விசுவாசியின் பேரளவுல விசுவாசிகளா இருந்தா கட்டாயம் வரும். உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தா சொந்த வீட்டுல என்ன வராது, எதிர்ப்பு வராது. அப்ப எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆனா வீட்டுல வரலைன்னா உலகத்துல வ- கட்டாயம் வரும். உலகம் உங்களை பகைக்கிறதுக்கு முன்னாடி என்னைய பகைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால கிறிஸ்துவின் வழியாக போனால் கட்டாயம் சிலுவை வரதான் செய்யும். அதை நம்ம எப்படி சுமந்து கொண்டு சகித்து கொண்டு அவர் பின்னால போறோங்கிறது தான் முக்கியமான காரியமாக இருக்குது. அதனால இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வசனங்கள்ல நம்ம பார்த்த சத்தியங்கள் இதுதான். நம்ம எந்த நேரத்திலையும் துவண்டு விழாமல் மற்றவர்களும் புதிதாக வந்தவர்களும் அவரை உண்மையாக காண்பித்தால் அதை நாம் மனதார ஏற்றுக்கொண்டு அவர்களை வழி நடத்த வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதை நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்த சத்தியத்துல கற்றுக்கொண்டோம். அடுத்த சத்தியத்துல நம்ம இன்னொரு சத்தியத்தோடு நம்ம பார்ப்போம்.